விடிஞ்சா கல்யாணம். அந்த கல்யாணத்துல என்னால எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் அமைதியா இருந்துட்டேன்யா. அதுக்கப்புறம் இன்னைக்கு மதியானம் டீ குடிக்கலான்னு கடைக்கு போயிருந்தேன். அங்க ஒரு மூணு பேரு.
அண்ணா மூணு டீ.
மாப்ள, நேத்து வாட்ஸ்அப் குரூப்ல ஒருத்தி போட்டோ வந்துச்சு பாத்தியா?
ஆ ஆத்தி, அந்த கல்யாண பேனர் போட்டோவா? அவ தீயால இருந்தா
எந்த ஊருக்காரியா?
நம்ம மேலூர் தான்டா, அழகர் கோவில் ரோடு இல்ல, அங்கதான் அவன் வீடா.
அப்படியா? ஆமா. ம்.
பயங்கர மாப்பிள்ள, என்ன அழகா இருக்கா. ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சாடா?
அதான் இல்ல, கடைசி நேரத்துல மாப்பிள்ளை செத்து போயிட்டானா.
ஐயோ, அப்படியா?
ஆமாண்டா,
ஆனா சும்மா சொல்லக்கூடாது மாப்பிள்ள, நல்லா வாழ்ந்துட்டு தான் செத்து இருக்கான்.
ஆ
நான் சொல்றது புரியுது இல்ல?
ஆ.
அதான்டா பேனரு போட்டோலாம் பார்த்தாலே தெரியுது அவன் வாழ்ந்த வாழ்க்கை. வயித்துல புள்ள இருந்துச்சான், அதை அவசர அவசரமா கிளச்சிட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களாம். மாப்பிள்ளையும் அவசர அவசரமா போயிட்டானா.
ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன் மாப்பிள்ள, நம்ம மேலூர்லயே சூப்பர் ஃபிகர் இவதான்டா. ஆப்பிள் மாதிரில இருக்கா, அப்படியே சாப்பிடலாம் போலியே.
ஏய், மரியாதையா அந்த போட்டோ அழிச்சிடு.
முடியாது, என்ன பண்ணுவ?
ஆமா, இந்த போட்டோ டீல் பண்ண சொல்றதுக்கு நீ யாரு?
அவங்க எங்க வீட்டு பொண்ணு, தங்கச்சி மாதிரி.
அப்ப நீ எனக்கு மச்சான். என்ன மச்சான், உன் தங்கச்சி எப்ப ஃப்ரீயா இருப்பா?
ஏய், அதனாலதான் ஏன் சண்டை போட்டேன்.
இப்ப எங்கடா இருக்காங்க அவங்க?
அவன் யாருன்னு சொல்லு.
அவனுங்க அரிட்டாப்பட்டிக்காரங்கய்யா. அவங்களுடைய சம்மந்தப்பட்டவங்க வந்து கூட்டிட்டு போயிட்டாங்கய்யா. அவனுங்க போகும்போது என்கிட்ட சவால் விட்டு போனாங்கய்யா.
என்ன சவாலு?
எங்க மேலேயே கை வச்சுட்டு எங்கேயோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர வச்சிட்டல. உங்க ஐயா கிட்ட போய் சொல்லு, இந்த ஜென்மத்தில் அந்த ஆள் மகளுக்கு கல்யாணமே நடக்காது.
கண்காணாம எங்கேயாவது கூட்டிட்டு போய் எவனுக்காவது கட்டி வைக்க சொல்லு. இந்த மேலூர் எல்லைக்குள்ள கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ண பேனர் அவன் அடிக்க வேணாம், நாங்க அடிப்போம்.
ம்.
மீச வச்ச ஆம்பளைனா அந்த ஆள் பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்லு. அந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நாங்களும் பாக்குறோம்.
ராசத்துரை, இதைத்தான் நான் காலையிலேயே உன்கிட்ட சொல்ல வந்தேன். மலருக்கு வெளியூர்ல கல்யாணம் பண்ணி அங்கேயே வாழ வச்சிடலாம்னு சொன்னது காரணமே, நம்ம ஊர்ல மலரு கெட்டு போனவனு எல்லாரும் அந்த பிள்ளைய தப்பா பேசுறாங்க. இனிமே அந்த பிள்ளைய உள்ளூருக்குள்ள யார் பொண்ணு கெட்டு வருவா?
ஓ, என் மகளுக்கு கல்யாணம் பண்ண வையின்னு என்கிட்டே சவால் விடுறாங்களா? என் வீட்டுல மாப்பிள்ளை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டாங்களா?
எங்க அக்கா மகன் அழகர் இருக்கான், அவன் ஒருத்தன் போதும். கட்டா தாலிண்டா இந்த நிமிஷமே தாலி எடுத்து தயாரா இருப்பேன். பாக்குறீங்களா என் மக வாழ்க்கைய எப்படி செவைக்கி வைக்கிறேன்னு எனக்கு தெரியும். இப்பவே அழகிட்ட போய் பேசுறேன். அழகரை என் மகளுக்கு கட்டி வச்சுட்டு அந்த ஊர்க்காரை முகத்துல கரிய பூசுறேன்.
ஐயா
பயப்படாத.
செல்வன், அழகர் எங்க இருப்பேன் தெரியுமா?
சொல்லுங்கண்ணே. கம்மாக்கரையிலண்ணே.
கம்மா கரைக்கா வண்டியற.
ஆ,
என்னாச்சுடா?
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுண்ணே.
மண்ணம் கட்டி விடு, நான் நடந்து போறேன்.
அண்ணே அண்ணே இருங்கண்ணே.
எனக்குன்னு வந்து சேர்றாங்க ஒரு.
சியர்ஸ்.
டேய் பாண்டி, மருது, மாறன் செத்து போனதை முன்னிட்டு இனிமே உங்களுக்கு தினம் தினம் பார்ட்டி தான்டா.
ஆமா மாப்ள, இந்த பெரிய பெரிய மனுஷங்க செத்தா ஒரு வாரத்துக்கு துக்கம் கொண்டாடுறது, கொடிய அறக்கம்பத்துல பறக்க விடுறது, அந்த மாதிரி செய்வாங்கல்ல.
அதே மாதிரி நாம இருபத்தி நாலு மணி நேரமும் சரக்கு அடிக்கிறது, பாட்டு பாடுறது, ஆட்டம் போடுறதுன்னு ஒரு மாசம் அவ செத்ததை கொண்டாடணும்.
சூப்பரா.
ஏன் அழகரு, இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், உண்மையா?
என்ன விஷயம்னு சொல்லாம சும்மா உண்மையான்னு கேட்டா என்னன்னு சொல்லு.
இல்ல, மலர் ராத்திரி முழுக்க சுடுகாட்டுல மாறன புதைச்ச இடத்துல இருந்துச்சாமே, உண்மையா?
ஆமாண்டா, நான் கூட கேள்விப்பட்டேன். கேட்ட உடனே அப்படியே ஐஸா உருகி போயிட்டேன் தெரியுமா? என் மாமன் மவளோட காதலு அம்பிகாவதி அமராவதி காதல்ரா. மலரு மாறமலை எந்த அளவுக்கு லவ் வச்சிருந்தா இப்படி தனியா போய் சுடுகாட்டில் படுத்து கிடப்பா. இப்படிப்பட்ட லவ்வை நாம பிரிச்சு புட்டோம்னு எனக்கே ஒரு நிமிஷம் கோவம் வந்துருச்சுடா. மாற மலரோட காதல் மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அது வேற லெவல். நாம தான் படுபாவி அநியாயமா பிரிச்சு விட்டோம்.
ம், உன் மாம மக காதலுக்கு புகழாஞ்சி செலுத்துனதெல்லாம் இருக்கட்டும், ஊருக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா?
என்னடா பேசிக்கிறாங்க?
மலரே சுடுகாட்டில் போய் முதலிரவு கொண்டாடி இருக்கேன்னு பேசிக்கிறாங்க.
டேய் தப்புடா, எவ்வளோ புனிதமான காதலை போய் இப்படி அசிங்கப்படுத்துறாங்களே. நம்ம ஊர்க்காரங்க ரொம்ப கெட்டு போயிட்டாங்கடா.
அது மட்டும் இல்ல பங்கு, இன்னும் என்னென்னவோ பேசிக்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க?
மலர் வயித்துல மாறம் மூலியமா ஒரு கரு உண்டாயிருந்ததாயா. அந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சதுனாலதான் உன் கூட பண்ண பரிசத்தை உடனே நிப்பாட்டி மாறன் கூட அவசர அவசரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்களா.
டேய்
உசிலம்பட்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல வச்சு கருவை கலைச்சுதான் ஒரு பேச்சு.
டேய் பாண்டி, இப்படி நாக்கில் நரம்பெல்லாம் பேசாதடா. மலர் எப்படி சுத்தமானவ தெரியுமா?
என்னத்தான் பெரிய சுத்தமானவ. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், கோவிச்சுக்க மாட்டிய?
கேளு.
மாறனும் மலரும் அஞ்சு வருஷம் காதலிச்சிருக்காங்க.
ம்
இந்த அஞ்சு வருஷத்துல ஒரு தடவை கூட முத்தம் கொடுக்காம இருந்திருப்பேன், ஒரு தடவை கூட கட்டி பிடிக்காம இருந்திருப்பேன்.
பைக்ல கட்டி பிடிச்சிட்டு போறது, தியேட்டர்ல கார்னர் சீட்ல வச்சு லவ் பண்றது, போன்ல கொஞ்சுறதுன்னு இதெல்லாம் பண்ணாமையா இருந்திருப்பான்.
டேய், அப்ப இதெல்லாம் நடந்திருக்கும்னு சொல்றீங்களா?
யோ, மலர் மாதிரி ஒரு அழகான பிள்ளைய லவ் பண்ணிட்டு ஒண்ணுமே பண்ணாம இருக்க மாறன சாமியாரா?
சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத பங்கு. மாற மிச்ச வச்ச பிரியாணியை தான் நீ சாப்பிட போற. இது உனக்குன்னு சமைச்சு வச்ச பிரியாணி இல்ல பங்கு.
அது சரி. அப்போ மாமா மலர் செகண்ட் ஹேண்டில் தானா?
அதேதான்.
அதேதான் பங்கு. மலருங்கிற சொப்பன சுந்தரிய இன்னைக்கு நீ வச்சிருக்க, நேத்து மாற வச்சிருந்தான். அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா யாருக்கு தெரியும்?
அது சரி.
என்ன மாப்பிள்ள தலையில துண்டை தூக்கி போட்ட?
மலர் புள்ளைய நினைச்சு அப்புறம் வேற என்னடா சேருது? ஐயோ மலரு, ஏதோ என் மாமன் அவ இன்னைக்கு வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிறான். சுத்தமானவ, அவளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கலாம்னு நினைச்சேனே. ஆனா இன்னைக்கு ஊருக்குள்ள பேசுறதையும் நீங்க பேசுறதையும் கேட்டாக்கா மலரு கெட்டு போனவதான் போல இருக்கே. என் விதி எப்பவுமே இப்படி தான்டா. புது கார் வாங்கலான்னு போவேன், ஆனா செகண்ட் ஹேண்ட் தான் அமையும். புது வீடு கட்டலான்னு நினைப்பேன், ஆனா ஏற்கனவே ஒருத்தன் வாழ்ந்து கொடுத்தன நடந்த வீடு தான்டா கிடைக்கும். அந்த மாதிரி பொண்டாட்டி செகண்ட் ஹேண்டில் தான் போல இருக்கே. நான் என்ன பண்ணுவேன்? அந்த பேனர்ல மாறன் கட்டி பிடிச்சினப்பவே யோசிச்சேன், அவங்களுக்குள்ள ஏதோ கசமுசா நடந்திருக்குன்னு. என்னத்த சொல்றது, என் மாமன் முகத்துக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பல்ல கடிச்சிட்டு தாலி கட்ட வேண்டியதுதான். ஏதோ ஒரு படத்துல புஷ்பா புருஷன் புஷ்பா புருஷன் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி மலரு புருஷன் மலரு புருஷன் ஊரெல்லாம் நீ கிண்டல் பண்ணாம இருந்தாலே போதும்டா.
நீ ஏன் ஆம்பளை சிங்க கவலைப்படுற? மாமனுக்காக மலரை கட்டிக்க, உன் மனசு ஆறுதலுக்காக வேற ஒருத்தைய வச்சுக்க, அம்புடு தானே.
ம்.
அப்படி போடு. இப்ப சொன்னிய நூத்துல
<laughs>
ஏய் உத்ரா
புறா.
வீட்டில் உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லையா?
ஆமாண்ணே, மகனை நினச்சி சாப்பிடாமலே இருந்தா அது உடம்புல சக்தி இல்லாமல் போய் குளுக்கோஸ் ஏற்றுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க.
சித்தப்பா சித்தப்பா, ராசதுரை மாமா கோவமா அருவாள் எடுத்து இங்கே வந்துட்டு இருக்காரு.
என்னது, துரை அருவா எடுத்துட்டு வரானா? எதுக்கு?
தெரியல சித்தப்பா.
இது என்னங்க கொடுமையா இருக்கு? அவன் பக்கம் இழப்பை விட உன் பக்கம் இழப்பு தானே ஜாஸ்தியா இருக்கு. அவ மக வாழ்க்கை வேணா இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கலாம்.
ஆ ஆமாயா,
ஆனா இங்க இவரு மகனெல்லாம் பறி கொடுத்துட்டு இருக்காரு.
இப்படிலாம் நடக்கும்னு விதி. இதுக்கு யார் என்ன செய்ய முடியும்? எதுக்காக ராஜதுரை கோவப்படுறாரு?
இல்லைண்ணே, அவன் வரட்டும். அதையும் மீறி எங்களை வெட்டி சாச்சாதான் அவனுக்கு நிம்மதினா தாராளமாக செய்யட்டும்.
என்ன பாக்குற? எடு அந்த அருவாளை, எடு சொல்றல, எடுத்து என்னை வெட்டு. என்னைய வெட்டி கொள்றது மட்டும் இல்லாம நேரா என் வீட்டுக்கு போய் என் அம்மா, என் பொண்டாட்டி, என் மகளையும் எல்லாத்தையும் உன் கையாலே வெட்டி கொன்று உன் குடும்பத்தால தினம் தினம் நாங்க சாகிறத விட ஒரேடியா செத்து போயிடுவோம்.
ஏப்ப ராசதுரை, இப்ப என்ன ஆகி போச்சுன்னு வெட்டுவோம் குத்துவோன்னு கத்துற? உன் வீட்டு இழப்பை விட நாட்டரசன் வீட்டு இழப்பு பெருசு. பெத்த மகனையே பறி கொடுத்துட்டு நிக்கிறாரு. ஆறுதல் சொல்ல வேண்டிய நீயே இப்படி பண்ணலாமாயா?
எதுக்காக கோவப்படுற நீ? அதை சொல்லு முதல்ல.
ஊரெல்லாம் போய் விசாரிச்சிங்களா? இந்த ஊரு என் மகளுக்கு என்ன பட்டம் கொடுத்துருக்கு தெரியுமா? என் மக கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கெட்டு போனவன் சொல்லி பட்டம் வாங்கி வைத்து நிக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? கல்யாணத்தை உங்க பவுசம் காட்டுறதுக்காக எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு விஷயமா செஞ்சீங்களே, அது எல்லாம் தான் என் பிள்ளைக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்கு.
கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு மாப்பிள்ளை பெருசா பேசிக்க வேணாம் நான் சொன்னேன். ஆனா ஓமையே பொய்ய சொல்லி மலரை வெளியே வர சொல்லி பைக்கில் தோட்டம் துறவுன்னு சொல்லி சுத்திருக்கேன். அதை இந்த ஊரே பார்த்துருக்கு. இல்லையே, நானே பார்த்து மாறனை கண்டிச்சு வச்சேன் தெரியுமா உங்களுக்கு? தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வரவேற்பு நிகழ்ச்சி வேணவே வேணும்னு படிப்படியா சொன்னேன். ஆனா நீங்க அதுக்கு ஏற்பாடு பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி ஆள விட்டீங்க. ஓட்டை போட்டு பேனர் வைக்க வேணாம்னு சொன்னேன். ஆனா நீங்க டிசைன் டிசைனா பேனரை போட்டு, அது மட்டும் இல்லாம அதுல அவன் போட்டோவும் போட்டு இங்கிட்டு சிவகங்கை அங்கிட்டு அழகு கோயில் வரைக்கும் எல்லா ஊர்லயும் ஒட்டி விட்டீங்க. இது ஒவ்வொருத்தரும் போட்டோ பிடிச்சி வச்சுக்கிட்டு என் மக மலரை பத்தி எப்படி தப்பு தப்பா பேசுறாங்க உங்களுக்கு தெரியுமா? என் மக வகுத்துல பிள்ளை இருந்தனாலதான் அவசர அவசரமா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம். மனசாட்சி இல்லாம பேசுறாங்க ஐயா. இப்ப சொல்லுங்க, இதெல்லாம் கேட்டு நான் உயிரோடு இருக்கணுமா? எங்க எல்லாத்தையும் வெட்டி போட்டிருக்க. இந்த அவச்சொல்லாம் கேட்டு உயிர் வாழ்றதை விட ஒரே போய் சேர்ந்துடுறோம். உங்களுக்கு என்னையா, உன் மையம் மொத்தமா போய் சேர்ந்துட்டா. முதல் நாள் உருமா கட்டு, மூணாம் நாள் கருமாதி, முப்பதாவது நாள் சாமி கும்பிட்டு நீங்க பஸ்ஸா பார்த்துட்டு போயிடுவீங்க. ஆனா நான் பொண்ணை பெத்தவன், செத்த உன் மகனால ஒழுக்க கட்டு போனவன் பேர் எடுத்தவன் என் மகன் மலர்தான். நான் எப்படியா அவளை கரை சேர்ப்பேன்? இனி யாரையா அவளை கட்டிக்க வருவா? உங்க குடும்பத்தால என் மகன் வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு. அவ காலம் முழுக்க கல்யாணம் முடிக்க முடியாம விதவையா என் வீட்டுல வாழ போறா.
இதுக்கு யார் யா பொறுப்பு? யாரு பொறுப்பு? ஐயா பெரிய மனுஷங்களா, என் மக வாழ்க்கைக்கு நியாயம் கேட்டு வந்திருக்கேன், பதில் சொல்லுங்க. இல்லைன்னா என் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் வெட்டி சாச்சிருக்க. அப்படித்தான்.